அனுரகுமார என்ன சொன்னார்? இந்த விளையாட்டுல எங்களுக்கு சரி வரா, இதை பார்த்தா இதுல இன்ஜின் பழுது, இந்த இந்த வாகனத்தை ஓட்டவும் மேலாது, இதை திருத்தவும் மேலாது, எனக்கு ஒரு புது வாகனத்தை நீங்க தந்தீங்கன்னா நான் அழகா ஓட்டிட்டு போவேன். இவர் சரிப்பட்டு வர மாட்டார், ஓடிட்டாரு. அடுத்து சஜித் பிரேமதாஸ் ஒரு மெக்கானிக் வரார், இதை தொடுவதற்கு நாங்க தயார் இல்லைன்னு ஓடி போயிட்டாங்க. ரணில் விக்ரமசிங்கிற ஒரு கிழட்டு மெக்கானிக் ட்ரௌசரை உயர்த்திக்கிட்டு வாரா மனுஷன். டிரைவ் பண்ண தெரிஞ்ச, மெக்கானிக் வேலை பார்க்க தெரிஞ்ச நல்ல ஒரு வல்லவர் என்ற ஒரு கோட்டாபயங்கிறவர் ஓட்டிக்கொண்ட வாகனத்துல நாங்களும் சௌகரியமா உட்கார்ந்து போனோம். இந்த மனுஷன் கொண்டு நடு காட்டுக்குள்ள அங்கால புலி உருமுது, இங்க யானை உருமுது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சாப்பிடுறதுக்கு திராணி இல்ல, வாகனத்தை அப்படியே மக்கள் பண்ண நிப்பாட்டி விட்டான். வாராங்க யாரு? நல்ல ஒரு பைக்ல வாராங்க. மெக்கானிக்கர் என்று அனுரகுமார திசாநாயக்க என்ற ஒரு மெக்கானிக்கர் வாரார். பாப்பா எப்படியாவது இந்த காரை நீங்க சரி பண்ணி எடுத்து எங்களை காப்பாத்தி விடுங்கன்னு மக்கள் எல்லாம் கேட்கிறோம். முதலாவது அந்த கோட்டாபய கேட்கிறார், நான் விலகி போறேன்டா வாப்பா, என்ன விட்டுருங்க, என்ன கொஞ்சம் அந்த முக்குல நிப்பாட்டி விடுங்க, நீங்க இந்த வாகனத்தை எடுத்துட்டு போங்க என்று கேட்கார். அனுரகுமார் என்ன சொன்னார்? இந்த விளையாட்டுல எங்களுக்கு சரி வரா, இதை பார்த்தா இதுல இன்ஜின் பழுது, இந்த இந்த வாகனத்தை ஓட்டவும் மேலாது, இதை திருத்தவும் மேலாது, எனக்கு ஒரு புது வாகனத்தை நீங்க தந்தீங்கன்னா நான் அழகா ஓட்டிட்டு போவேன். இவர் சரிப்பட்டு வர மாட்டார், ஓடிட்டாரு. அடுத்து சஜித் பிரேமதாஸ் என்ற ஒரு மெக்கானிக் வரார். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த காரை எப்படியுமே திருத்தவே இயலாது, இதை நாங்கள் தொட்டோம் என்றால் எங்கட பேர் கெட்டு போயிடும், நாங்க நல்ல மெக்கானிக் என்று போற அளவு பேர் வாங்கி வரோம், இதை வச்சு நாங்க ஒரு சிறந்த மெக்கானிக் என்கிற ஒரு பேரை பெற விரும்புறோமே ஒழிய இதை தொடுவதற்கு நாங்க தயார் இல்லைன்னு ஓடி போயிட்டாங்க. ஒரு கிழட்டு மெக்கானிக் வாரார், ரணில் விக்ரமசிங்க ஒரு கிழட்டு மெக்கானிக் ட்ரௌசரை உயர்த்திக்கிட்டு வாரா மனுஷன். அவன் ஒரு சிங்கம், ரணில் விக்ரமசிங்க ஒரு ஹீரோ. ரணில் விக்ரமசிங்க பாக்குறார், அந்த மனுஷன் எக்ஸ்பீரியன்ஸுக்கு பார்க்காத வாகனம் இல்ல, திருத்தாத நிலைமை இல்ல. இந்த நாட்டிலே எப்ப வாகனம் பழுதானாலும் ரணில் விக்ரமசிங்க தான் கூப்பிடுறேன்.